வீரேந்திரா, அம்மா தான் உன்மேல் உள்ள வெறுப்பினால் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாள் என்றால் நீயும் மௌனமாக இருக்கிறாயே, முடியாதென்று சொல்.
பெண்ணே, அவனை தூண்டிவிட்டு சராசரி மனிதனாக ஆக்காதே. அவன் சிவன் மகனாகவில்லை என்றால் யமன் மகனாகி விடுவான். ஆயுள் முடிந்துவிடும்.
அதெல்லாம் இருக்கட்டும் சுவாமி. சிவன் தொண்டனாவது பெரிதல்ல. ஆகிவிட்டாலோ இறுதி வரை சிவன் தொண்டனாகவே வாழ்ந்தாக வேண்டும். இவனோ கேளிக்கை புத்தி உடையவன், மூர்கன், குடிகாரனும் கூட. ஆலய பெருமை இவனால் குன்றிவிடும்.
தவறு பெண்ணே. தோடிப்புற ஆலய பெருமை இவனால் தான் விளங்கப் போகிறது.
சுவாமி, பெருமை அளிப்பானோ சிறுமை அளிப்பானோ, இவனை நான் தலைமொழிகினால் அதுவே போதும்.
அம்மா!
வைஜெயந்தி, தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்படாதே. நான் முடிவெடுத்து விட்டேன்.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய.
வீரேந்திரா, இங்கு என்ன நடக்கிறது? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன இது? வீரேந்திரன் இந்த நொடி அம்மாவை உருட்டி மிருட்டி ஒரு வழி பண்ணியிருப்பானே, மாறாக மௌனமாக இருக்கிறான். இதில் ஏதாவது சதி இருக்குமோ?
அம்மா, தஞ்சையிலேருந்து திவான் வந்திருக்கிறார்.
ஓ சரி, நீ மற்ற வேலைகளை பார்.
ம்.
வாருங்கள்.
நலமாக இருக்கிறாயா வைஜந்தி?
எனக்கு என்ன குறை?
வார்த்தையில் குறையில்லை என்று பொருள் தொனித்தாலும் தொனியில் அது நிரம்பி வழிவது தெரிகிறதே.
ஒன்றுமில்லை. மணிமேகலை?
வைஜெயந்தி, முதலில் விஷயத்தை கூறு. ஊரில் எதுவும் தீர்க்க முடியாத வழக்கா? ஆலயத்தில் ஏதாவது குறைபாடா?
அதெல்லாம் ஒன்றுமில்லை.
நவகிரக மாளிகையை பற்றி யாராவது அச்சப்படும்படி உன்னிடம் கூறினார்களா? என்ன பார்க்கிறாய் வைஜெயந்தி?
நவகிரக மாளிகை பற்றி ஏதோ கூறினீர்களே.
ஆம், காவிரி கரைக்கும் சுடுகாட்டிற்கும் நடுவில் உள்ள மயன் கட்டிய மாளிகைதான் நவகிரக மாளிகை. அதை பற்றி தான் கூறினேன்.
அப்படியா? அதை மயனா கட்டினான்?
அப்படித்தான் எனக்கும் என் முன்னோர்கள் கூறினார்கள்.
நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆனால் அதை நம்புவதுதான் சற்று சிரமமாக உள்ளது.
மனிதனின் ஆறாவது அறிவின் பலமும் பலவீனமுமான ஒரே விஷயம் சந்தேகம்தான். அது உன்னையும் பிடித்து விட்டதோ?
ஏன் எப்படி என்று கேட்டால் அதற்கு பேர் சந்தேகமா?
நீ அப்படி கேட்கவில்லையே, நம்ப முடியவில்லை என்றல்லவா கூறினாய்.
சரி, இப்பொழுது கேட்கிறேன், விவரமாக கூறுங்கள். அதென்ன நவகிரகங்கள் வந்து போகும் மாளிகையா?
அப்படி இல்லை வைஜெயந்தி, அந்த விஷயமே வேறு. மனிதர்களை கோள்கள் தான் இயக்கி வழி நடத்துகின்றன. அப்படி வழி நடத்தும் கோள்களில் எல்லா கோள்களுமே நட்பாகவும் இருப்பதில்லை, பகையாகவும் இருப்பதில்லை. அதனால்தான் வாழ்வில் இன்பமும் துன்பமும் கலந்து கலந்து மாறி மாறி வருகின்றன. அப்படிப்பட்ட தருணங்களில் தாழ முடியாத துன்பம் வரும் ஒரு நிலையில் அதை தவிர்க்க வழியில்லை. ஆனால் தாங்கிக் கொள்ளும் பலத்தை மட்டும் பெற்றுவிட்டால் துன்பம் பெரிதாக தெரியாதல்லவா?
அப்படியானால் அந்த மாளிகை தாங்கிக் கொள்ளும் சக்தியை தருகிறது என்கிறீர்களா? அதென்ன கோள்கள் ஒன்றுபட்டு வசிக்கும் கோவிலா?
அப்படியும் சொல்லலாம். அந்த மாளிகையை தொட்டால் ராசி கிணறுகளை பற்றியும் பேச வேண்டும். அதன் பின்னால் பல சங்கதிகள் உள்ளன. அதைவிடு. உன் கலக்கத்திற்கான உண்மையான காரணத்தை இப்பொழுதாவது கூறுவாயா வைஜெயந்தி?
என் சகோதரன் வீரேந்திரன்.
அவன் பொறுப்பில்லாமல் இருப்பதை குறித்த கவலையா? வேண்டுமானால் அவனுக்கு கிஸ்தி வசூலிக்கும் பணி பொறுப்பை தஞ்சை அரசரிடம் சொல்லி பெற்றுத் தருகிறேன்.
அதற்கெல்லாம் இடமே இல்லாதபடி என் தாய் அவனை கோயில் சொத்தாக்க முடிவெடுத்துள்ளாள்.
அதற்கு அவன் சம்மதிக்க வேண்டுமே.
அவனிடம் துளியும் எதிர்ப்பே இல்லை. அதுதான் எனக்கு பலத்த ஆச்சரியத்தை தருகிறது.
அப்படியானால் உன் தாய் வீரேந்திரனை கோவில் சொத்தாக்கவே முடிவு செய்து விட்டாளோ?
இந்த முடிவிற்கு பின்னால் ஒரு சிவனடியார் வேறு இருக்கிறார்.
சிவனடியாரா?
ஆமாம், வீரேந்திரன் கோவில் சொத்தாகாவிட்டால் அவன் யமன் சொத்தாகி விடுவானா மிரட்டுகிறார்.
எல்லாம் வியப்பாகவும் விசித்திரமாகவும் இருக்கிறது.
எனக்கு அச்சமாகவே உள்ளது. வீரேந்திரன் விசித்திரமானவன். அல்ப சுகங்களுக்காக கொலைபாதகம் வரை செல்லக்கூடியவன். ஆனால் இந்த விஷயத்தில் அவனது மௌனம் எனக்கு சந்தேகத்தை தருகிறது.
இதில் நிச்சயம் வேறேதோ காரணங்கள் இருக்கலாம். வைஜெயந்தி, நான் ஊரின் வேறு பல அதிசயங்கள் பற்றி உன்னிடம் பேச விரும்புகிறேன்.
கூறுங்கள்.
இனிமையான இந்த வேளையை நான் பேச்சில் செலவழித்துக் கொண்டிருக்கிறேனோ?
நிச்சயமாக இல்லை. நான் தான் உங்களை பார்த்து இந்த கேள்வியை கேட்க வேண்டும். குப்பையில் இருந்த என்னை கோபுரத்தின் உச்சியில் தூக்கி வைத்துள்ளீர்கள். என் வாழ்நாளில் ஒரு ஆண்மகனுடன் கௌரவமாக பேசவே முடியாது என்று நினைத்திருந்தேன். ஆனால் என்னை உங்கள் துணைவியாக ஆக்கிக் கொண்டது மட்டுமில்லாமல் இந்த ஊருக்கே ராணியாகவும் ஆக்கியுள்ளீர்கள்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பூமிக்கு அடியிலிருந்து ஒரு தாழியும் அதுல சில ஏடுகளும் கிடைச்சதே.
ஆமா,
அது நேக்கு வேணும்.
ருத்ரன் யாருன்னு உனக்கு தெரியுமா?
என்ன எனக்கு தெரியாதா?
நானாவும் ஏன் இருக்கக்கூடாதுன்னு சொன்ன.
நோக்கு வாசிக்க தெரியுமோ?
என்னமாமா அப்படி சொல்லிட்டேல்? நான் அந்த தான்சேன் மாதிரி வாசிச்சு விளக்கே தருவேன்.
அன்னைக்கு ஒரு நாள் அர்த்த ராத்திரில எழுந்து எங்கேயோ வெளியில போயிட்டு வந்த. அப்படி எங்கதான் போயிட்டு வர?
அம்மாச்சி ராத்திரி வரவே இல்ல. அடிக்கடி இப்படிதான் ராத்திரில எங்க போறாரு வராருன்னே தெரியல மாமா.
ருத்ர அம்சம் உள்ளவாள எந்த சர்ப்பமோ ஒன்னும் பண்ணாதுப்பா.
சாமி, என்ன சாமி வந்தீங்க திரும்ப போறீங்க? நான் இங்க குளிக்கிறதால உங்களுக்கு இங்க குளிக்க இஷ்டம் இல்லையா?
புரிஞ்சுண்டா சரி. பொலையன் நீ, உனக்கு இங்க ஸ்நானம் கேட்கறதோ?
ஏன் சாமி, நான் இங்க குளிச்சா இந்த தண்ணி தீட்டாயிடுமா?
வாயை பிடுங்காத. ஆச்சாரம்னா என்னன்னே தெரியாத உன்கிட்ட பேசி என் டயத்தை வீணாக்க விரும்பல.
சாமி, எனக்கு தெரிஞ்சு ஆண்டவனோட சாரம்தான் ஆச்சாரம்னு ஆனது. சாரம்னாலே தற்காலிகமானதுன்னு ஒரு பொருள் உண்டு. சாரம் கட்டாம வீடு கட்ட முடியுமா சாமி? அந்த மாதிரி ஆச்சாரமான பழக்க வழக்கங்களால தானே ஆண்டவனோட வீட்டடைய முடியும். எனக்கு தெரிஞ்சு ஆச்சாரம்னா இதுதான் சாமி. <laughs> நீங்க குளிங்க சாமி, மனசும் நினைகிற மாதிரி. <laughs> அப்பதானே எல்லா அழுக்கும் போகும்.
தோடிபுரத்துல ஒரு பொலையனுக்கே இவ்வளவு ஞானம் இருந்தா நேக்கு எவ்வளவு இருக்கணும்? இந்தாப்பா நில்லு, வா, ஒன்னாவே போய் குளிப்போம். என்ன பாக்குற? உன்னை சும்மா ஆழம் பார்த்தேன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்.
என்னையா? நான் புலையன் சாமி.
ஆனா நான் ருத்ரனாச்சே.
நீங்க ருத்ரனா?
ஏன் சந்தேகமா அதுல?
இல்ல சாமி, இந்த ஊர்ல உங்களை போலத்தான் எத்தனை ருத்ரங்க, அதான் யோசிச்சேன்.
1000 பேரு நான் தான் ருத்ரன்னு சொல்லலாம். ஆனா உண்மையான ருத்ரன் நான் தான்.
இந்த ஊருக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா நீ தெரிஞ்சுக்கோ.
அப்போ இந்த ஊரை விட நான் பெரியவனுங்களா?
ருத்ரனுக்கு எப்பவுமே மயான பூமியும் அங்க இருக்கிறவாளையும் ரொம்ப பிடிக்கும்னு உனக்கு தெரியாதா?
பானு,
என்ன பாட்டி?
நேத்து ராத்திரி ராணி பங்களாவுக்கு போனியே, அங்க என்ன நடந்தது?
நில்லு. உனக்கு எதுவும் ஆகாதுன்னு எனக்கு தெரியும் பானு. அதே சமயம் அங்க என்ன நடந்ததுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஏமா, என் மூலமா ருத்ரன் யாருன்னு தெரிஞ்சுக்க விரும்புறியா?
பைத்தியக்காரி, எது எப்ப தெரியணுமோ அப்பதான் தெரியும். அந்த உண்மை தெரியாதவில்லை உங்க அம்மா.
ஆனா நான் அங்க என்ன பார்த்தேன்னு நீ தெரிஞ்சுக்கணும், அதானே? இப்பவும் சொல்றேம்மா, அந்த ராணி பங்களா மர்மத்தை நான் தெரிஞ்சுக்காம விட மாட்டேன். மேஜிக் பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா நேர்ல பார்த்ததில்ல. மைத்திலி நேத்து எனக்கு நிறைய மேஜிக் காமிச்சா, பேசவும் செய்தா. அதெல்லாம் எப்படின்னே தெரியல. தொட்டு தொட்டு எல்லாம் மாயமாவே நடந்துட்டு இருக்கு. ஆனா இப்படியே ரொம்ப நாளைக்கு போக முடியாதுங்கிறது மட்டும் நிச்சயம்.
அதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாச்சே. இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும், கவலைப்படாத.
அம்மா, இப்ப நான் உன்னையே சந்தேகப்படுறேன். நீயும் உன்னை கேள்வி கேட்டு சந்தேகப்பட்டவங்க எதிரில் அம்பாள் மாதிரியே காட்சி கொடுத்தியா? அது எப்படிமா?
பானு, காதால கேட்கறது தான் சில பேரால நம்ப முடியாது, கண்ணால பாக்குறதையுமா உன்னால நம்ப முடியல?
அப்படின்னா இந்த என்னோட கேள்விக்கு பதில் சொல்லு. எவ்வளவோ ஆயிரம் வருஷம் தவம் செஞ்சாலும் பார்க்க முடியாதவ அந்த அம்பாள்னு சொல்லுவாங்களே, அவ கேவலம் ஒரு பங்களா மர்மத்தை தெரிஞ்சுக்க பார்த்த என்ன தடுக்கவா அவ நேர்ல வருவா? அந்த பங்களா மர்மம் என்ன அவ்வளவு பெரிய வேத ரகசியமா?
வேத ரகசியம்னா உனக்கு என்னன்னு தெரியுமா? சொல்றேன் கேளு. நீ பார்த்த மைதிலி சாதாரண மைதிலி இல்ல. அந்த அம்பாளோட ஸ்ரீயந்திர கோட்டையில முதல் ஆவரணத்துல குடியிருக்கிற சப்த கன்னியர்கள் 7 பேர்ல முதலானவ அவ. அவ பேரு பிராமி. பிரம்ம அம்சங்கள் கொண்டவ அவ. அவளோட வேலையே அம்பாளோட சொத்தையும் தேவ ஜீவ ரகசியங்களையும் காவல் காக்கிறது தான். ருத்ரவீணைங்கிறது வெறும் இசைக்கருவி மட்டும் இல்ல, அதுக்குள்ளதான் எல்லாமே அடங்கி இருக்கு. 300 வருஷமா இந்த ஊர் மக்கள் ஏன் காதலியும் நம்ம முன்னோர்கள் காதலியும் சொன்ன அத்தனை குறைகளையும் தீர்த்து வந்த சங்கீத மருந்து அந்த ருத்ரவீணை.
நீ சொன்னபடி சாதாரண ராணி பங்களா ரகசியம் இல்ல அது. உன் அவசரத்தையும் ஆத்திரத்தையும் மன்னிச்சு தான் ஒரு கருணையுள்ள தாய்ங்கிறத அவன் நிரூபிச்சிட்டா. அதே சமயம் சந்தேகம் ஆத்திரங்கிற கலவையில நீ ரொம்ப சராசரியாவே இருக்க. நல்ல வேளை என்னோட அந்த ராணி பங்களா பூஜையும் காவலும் முடிஞ்சிருச்சு.
எவ்வளவு நாளைக்கு காத்துட்டு இருக்கிறது?
என்ன பண்ண சொல்றேன்? அக்கா கண்ணுல மண்ணை தூவிட்டு வர வேண்டாமா? அதுவும் இந்த ஏட்டுக்கட்டோட உபாசகரோட தகரப்பெட்டியில இருந்து எடுத்தேன். இது எடுக்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? சமஸ்கிருதத்துல எழுதியிருக்கு. ஹிந்தினா கூட பரவாயில்ல, நானே படிச்சிருப்பேன்.
சித்த சுமாரு. இதுல அப்படி என்னதான் எழுதிருக்குன்னு நான் பாக்குறேன்.
உங்களுக்கு சமஸ்கிருதம் கூட தெரியுமா?
கத்துக்கிட்டேன்.
அப்படியே அதுல என்ன எழுதியிருக்குன்னு நேக்கு கூட சொல்லுங்களேன்.
இந்த ஏட்ல பாபாங்கிறவர் என் முன்னோர்கள்ல ஒருத்தர் இறந்துட்டதையும் பாபா வீணை வாசிச்சு அதனால அவர் உயிர் பிச்சதை பத்தியும் சொல்றது.
அந்த ருத்ரவீணைக்கு செத்தவாளை உயிர்ப்பிக்கிற சக்தி கூட இருக்கா?
இல்லாமலா ஒரு பக்கம் உபாசகர், இன்னொரு பக்கம் காசி பிராமணர்னு ஒருத்தருக்கு ரெண்டு பேர் போட்டி போடுறாளாக்கும்.
யாரு போட்டி போட்டாலும் சரி, நேக்கு நீங்க தான் ருத்ரனாய் ஜெயிக்கணும். என்ன அப்படி பாக்குறேன்?
காயத்ரி, உனக்கே இவ்வளோ பேராசை?
எது பேராசை? ருத்ரவீணை நம்ம ஊரோட சொத்து, அத நீங்க அடைஞ்சு ஊருக்கு நல்லது பண்ணோன்னு சொல்றேன். இது தப்பா?
பைத்தியம். இந்த ஏடு சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டா மிரண்டு போயிடுவேன். அந்த காலத்திலேயே இதை அபகரிக்க காபாலிகன் ஒருத்தன் வந்திருக்கான். அவனுக்கு வீரேந்திரன் ஒருத்தன், இப்ப இருக்காளே தாசி சுந்தராம்பா அம்மா, அவங்க முன்னோர்கள்ல ஒருத்தன் உதவி செஞ்சிருக்கான். அந்த காபாலிகனால இந்த ஊரே ஒரு கட்டத்துல செத்து சுண்ணாம்பாயிருக்கு. அப்புறமா பாபா வழிகாட்டி எல்லாத்தையும் சரி பண்ணியிருக்காரு. அந்த காபாலிகனோ சாகும்போது சும்மா சாகல. சரியா 12 ராசிக்கு 12 தலைமுறை முடியும் போது நான் திரும்பவும் ஜென்மம் எடுத்து வந்து இந்த ருத்ரவீணைய அடையாம விடமாட்டேன்னு சபதம்லாம் போட்டிருக்கான். இதுல அதெல்லாம் விவரமா இருக்கு.
சரி, இப்ப அதுக்கு என்ன?
அந்த ருத்ரேஸ்வர நான் அன்னைக்கு வந்து தோத்து போன காபாலிகனை தான் பாக்குறேன்.
ஓ, அப்படி யோசிக்கிறீளா?
அப்படிதான் யோசிக்கிறேன். இந்த உண்மையை கன்ஃபார்ம் பண்ணிக்கவும் ருத்ரன் யாருன்னு தெரிஞ்சுக்கவும் தான் இந்த ஏட்டை அந்த ருத்ரேஸ்வரன் கேட்டிருக்கான்.
அப்போ இதுல ருத்ரன் யாருன்னு சொல்லிருக்கா?
அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இல்லை, ஆனா ஒரு விஷயம் தெளிவா இருக்கு. யாரால் அந்த ருத்ரவீணையை தீண்ட முடியும்னு இதுல குறிப்பு இருக்கு.
யாரால?
நான் கூட நீ விரும்பின மாதிரி ஆகலாம். ஆனா நான் என்ன அந்த கோயில் சொத்தை ஒப்படைக்கணும்.
ஐயோ, அப்புறம்?
ஒன்னும் இல்லை, நீ கிளம்பு.
அப்போ இந்த ஏடு?
அந்த ருத்ரேஸ்வர்கிட்ட நானே கொடுத்துட்றேன்.
அப்போ நான் கூட இருக்க வேண்டாமா?
சொன்னா கேளு காயத்ரி, நீ கிளம்பு. காரணம் இல்லாம சொல்ல மாட்டேன், நீ கிளம்பு.
ம்.
என்ன கணேஷா, தனியாக ஆவர்த்தனம் போல இருக்கு.
புரியல, நீ என்ன சொல்ற சாமிநாதா?
உனக்கும் ருத்ரநாகர் ஆசை வந்து அதுக்காக ரொம்ப மெனக்கட்டுற போல இருக்கு.
ஏன் நான் ருத்ரனா கூடாதா?
அப்படி போடு. அதான் அந்த ருத்ரேஸ்வரன் கேட்டான்னு இந்த ஏட்டுக்கட்டை திருடிட்டு போய் அவன் கிட்ட கொடுக்குற அளவுக்கு வந்துட்டியா?
சாமி, தயவு செஞ்சு புரியாம பேசாத. நான் இப்போ ஒரு சூழ்நிலை கைதி. எனக்கும் அந்த ருத்ரேஸ்வரை பிடிக்காது. ஆனா அவன் என் காயத்ரிக்கு கண் கொடுத்தவன்.
அதனால அவன் என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுத்துருவியா?
ஆமா, ஆனா அவன் எதிர்பார்த்த விதத்துல இல்ல. குறிப்பிருக்கிற இந்த ஏட்டை நான் அவனுக்கு தரதா இல்ல. இது அவனை பல வழியில விழிக்க வைக்கும், பல வழியை அவனுக்கு காட்டி கொடுக்கும். நான் இந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்தவன். ருத்ரவீன இந்த ஊரை விட்டு போக நிச்சயம் அனுமதிக்க மாட்டேன்.
ஷபாஷ். எங்க நீயும் அந்த ருத்ரேஸ்வரனுக்கு வேலை போயிடுவோன்னு பயந்தேன்.
நான் போறேன் போகல, ஆனா உன் மைதிலி போயிடுவா போல இருக்கே. புரியலையா? ருத்ரேஸ்வரன் மைதிலி கல்யாணம் பண்ணிக்க போறாளாமே.
மைதிலியை பத்தி உனக்கு முழுசா தெரியல, அதான் இப்படி ஒரு கேள்வி கேட்குற.
என்னை பத்தி உனக்கு தெரியல. நான் யாருங்கிறதையும் போக போக தெரிஞ்சுக்குவேன். அப்போ உன் மைதிலியை பத்தி உனக்கு இன்னும் கூடுதலாவே தெரிய வரும்.